Nilgiri மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை சார்பாக 2024-25 ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டிகள் உதகை HADP திறந்தவெளி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் உள்ள 6 குறுமைய அளவில் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று கோத்தகிரியில் உள்ள பள்ளிகளுக்கு இடையில் நடைபெற்ற போட்டிகள் கக்குச்சி அரசு மேல்நிலைப் பள்ளி மூலம் நடத்தப்பட்டது. அனைத்து வகையான விளையாட்டுப் போட்டிகளில் கோத்தகிரி வட்டாரத்தில் உள்ள சுமார் 50க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தடகள போட்டியில் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் அடுத்த மாதம் நடைபெறவிருக்கும் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். விளையாட்டுப் போட்டிகளில் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் பெரியசாமி, அனைத்து உடற்கல்வி இயக்குநர்கள், ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Ravi sir, Ravi sir, இந்த விக்டரி ஸ்டாண்டு பாருங்க, வின்னர்ஸ் வருவாங்க, ஃபுல் சைடு பிடிச்சி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.